தன சுயநிலக்காக சந்திரபாபு நாயுடு கடவுள் கூடவே விளையாடுறார் இதுவரைக்கும் அவர் லைஃப் பொலிட்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு சுயநிலத்துக்காக யாரை வேணாலும் பலி கொடுப்பாங்கங்கிறது நீங்கள் ஹிஸ்டரி பார்த்தாலே தெரியும் ஃபர்ஸ்டில் பொண்ணு கொடுத்த மாமாவை சிஎம் ஆகணும்னு பலி கொடுத்துட்டார் அப்புறம் சிஎம் ஆக்குறன்னு சொன்ன புரந்தேஸ்வரி ஹஸ்பண்ட இவர் சிஎம் ஆகுறதுக்கு பலி கொடுத்துட்டார் அதுக்கப்புறம் ஜூனியர் என்டிஆர் ஹரிகிருஷ்ணாவை எப்படி பலி கொடுத்தாரோன்னு நீங்கள் பார்த்தீங்க அதுக்கப்புறம் நான் வந்து கம்பைன்ட் ஸ்டேட் இருந்தால் லைஃப்பில் சிஎம் ஆக முடியாதுன்னு நினைக்கும் போது ஸ்டேட்டை ரெண்டாக்கிட்டு சிஎம் ஆகுறதுக்காக ஜனங்களோட பவிஷத்தோட எப்படி விளையாடிருக்காங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க இப்போ எலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு எவ்வளோ பொய்யான பிராமிசஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஈவிஎம்ல எவ்வளோ மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு எப்படி வந்தாரோ எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஆட்சிக்கு வந்தா இந்த நூறு நாளில் அவர் ப்ராமிஸ் பண்ண எதுவுமே ஜனங்களுக்கு பண்ண முடியல ஃப்ளட்ஸ் வந்திருக்கு ஜனங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல சின்ன குழந்தைங்களுக்கு பால் கூட கொடுக்க முடியாத வக்கில்லாதா இந்த கவர்மெண்ட் ஜனங்க எங்கே போராட்டம் செய்யறது எல்லாருக்கும் தெரியுமோ அது டைவர்ட் பண்ணும் ஸ்டீல் பிளான் லட்சக்கணக்கான அது ஜனங்களுக்கு தெரிய கூடாது இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ற சந்திரபாபு நாயுடு அந்த தப்பெல்லாம் ஜனங்களுக்கு தெரியாம டைவர்ட் பண்றதுக்கு டைவர்ட் பாலிட்டிக்ஷன் தான் இந்த லட்டு விஷயம் கொண்டு வந்திருக்காரு

அனிமல் ஃபேட் இதில் மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி அவர் பேசினது அந்த பேசுகிற பொய்ய உண்மை ஆக்குறதுக்காக அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்கார் அந்த ரிப்போர்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டிடிபி ரிப்போர்ட் இதில் கிளியராக இருக்கும் மார்ச்சோட ஜெகன்மோகன் ரெட்டி சார் சிஎம்மா முடிஞ்சிச்சு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணாங்க ஜூனில் சந்திரபாபு நாயுடு சிஎம் ஆனார் ஜூலையில் தான் அந்த டேங்கர்ஸ் வந்திருக்கு செவன்டீன் செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கண்டெய்னர்ஸ் வந்திருக்கு அது டெஸ்ட்டுக்கு அனுப்புனா டுவெண்ட்டி த்ரீ செவன் டுவெண்ட்டி ஃபோர் தான் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு அந்த டுவெண்ட்டி த்ரீ அன்னக்கே திருமலை இஓ ராவ் பிரஸ் மீட் வச்சுட்டு இதில் வந்து வனஸ்பதி வெஜிடபுள் ஃபேட் மிக்ஸ் ஆனதுனால எட்டு கண்டெய்னரில் நாலு நல்லா இருக்குது உள்ளே அனுப்பினோம் நாலு கண்டெய்னரில் வனஸ்பதி கீ வெஜிடபுள் ஆயில் மிக்ஸ் ஆனதுனால ரிஜெக்ட் பண்ணிட்டோம் யூஸ் பண்ணலான்னு கிளியராக ஒரு ஈவோ சொல்லியிருக்காங்க ஏன்னா டிடிடி வந்து ஈவோ கண்ட்ரோலில் இருக்கும் ஈவோவில் வந்து சேர்மேன் கமிட்டி தான் அதில் வந்து மெயின் போர்ஷன் அதில் வந்து கவர்மெண்ட் இன்வால்மெண்ட் ஒன்றும் இருக்காது ஸோ கிளியர் கட்டாக வந்தது நீங்கள் சிஎம்மாக இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு கண்டெய்னர் வந்தது சாம்பிள் எடுத்தது ரிப்போர்ட் வந்தது எல்லாமே உங்கள் கவர்மெண்ட்டில் தப்பு நடக்கல அது யூஸ் பண்ணல அது வெஜிடபிள் ஆயில்னு இஓ சொல்லியிருக்காங்க ஆனால் நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டி பொலிட்டிக்கலாக ஜீரோ ஆக்கணும்னு ஒரு ராங் இன்டென்ஷனோட நீங்கள் பேசுனது இந்த ரிப்போர்ட்டில் டேட்டோட வெளியே வந்துருச்சு ஸோ அதனால நீங்கள் தப்பு பண்ணது பேக் ஃபயர் ஆனது உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீ சைடுக்கு ஒதுங்கிட்ட உன்னோட டைரக்ஷனில் ஹீரோ பவன் கல்யாண் முன்னுக்கு வந்திருக்கார் ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கு எப்பவுமே கடவுள்னா பக்தி இல்லை பயம் இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்போவுமே எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் போட்டுட்டு தான் பண்ணுவார் எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் போட்டுட்டு தான் பண்ணுவார் நீங்க எந்த எந்த போட்டோ வேணாலும் பாருங்க எந்த போட்டோ பார்த்தாலும் ஷூஸ் அவங்களுக்கு வந்து கடவுள்னா பக்தி இல்ல பயம் இல்ல சோ ஒரு வாட்டி உங்களுக்கே தெரியும் வெய்ய கால மண்டபம் திருமலல அவர் டிஸ்ட்ராய் பண்றதுனால அதே திருமலல பாம் பிளாஸ்ட் ஆயிருக்கு சோ கடவுள் பனிஷ்மென்ட் கொடுத்தாரு ஆனாலும் புத்தி மறுபடி தப்பு பண்ணிட்டு இருக்காரு அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி டார்கெட் நினைக்கிறார் ஆந்திராவில் இந்தியாவில் உலகம் முழுக்க வெங்கடேஸ்வர சுவாமிய பூஜை பண்றவங்க பக்தியோட அந்த லட்டுவை வந்து பிரசாதத்தை வந்து தம அதிருஷ்டமாக நினைச்சு சாப்பிட்றவங்கள வந்து ஒரு கன்ஃபியூஷன்ல போட்டுட்டு இன்றைக்கி சாமி மேலே நம்பிக்கை போற அளவுக்கு சந்திரபாபு நாயுடு பண்ணுறாருனா அந்த மாதிரி டட்டி பாலிடிக்ஸ் பண்ணுற பொலிட்டீஷியனை வரைக்கும் யாரும் பார்த்துருக்க முடியாது இன்னைக்கு மறுபடி நான் கிளியராக சொல்கிறேன் அவங்க சொல்கிற ஒவ்வொன்றுமே பொய் பொய்யாக பேசுகிறாங்க இன்னைக்கு அவரோட டைரக்ஷனில் பவன் கல்யாண் சொல்கிறாங்க ஏன் நந்தினி நெய் யூஸ் பண்ணல ஏன் கம்மி ரேட்டுக்கு நெய் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க ஸோ நான் அதுக்கு தான் எல்லாமே கொண்டு வந்தேன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அக்டோபர்லேருந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டூ நைன்டீன் அப்போ வந்து அந்த நந்தினி நீ ஃபஸ்ட் டைம் த்ரீ நாட் சிக்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க அதுக்கப்புறம் ஏன் கொடுக்கலாம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வேறு ஆளுக்கு கம்மி ரேட்டுக்கு விற்றிருக்காங்க ஸோ இது வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு காப்பியும் நீங்கள் பார்த்துக்கோங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் டெண்டர் ப்ராசஸ் என்ன எந்த மாதிரி எல் கொடுப்பாங்க டெண்டரு அதில் என்ன டெண்டர் யாருக்கு எல் கொடுப்பாங்க யார் வந்து நெய் எப்படி சர்ஃபரா பண்ணுவாங்க அது எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணி எப்படி அனுப்புவாங்க டெஸ்ட்லாம் சரியாக இல்லைன்னா எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்க எந்தெந்த கவர்மெண்டில் எத்தனை வாட்டி ரிஜெக்ட் ஆகிருக்குன்னு இதில் க்ளியராக இருக்குது ஸோ ரிஜெக்ட் ஆனது ஜூலை ட்வெண்ட்டி தேர்ட் ஒரு ஈ சொன்னதுக்கப்புறம் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் செப்டம்பரில் தெலுங்கு தேசம் ஆஃபீஸில் இருந்து ஒரு ஃபேக் ஒரு பொய்யான ஒரு ரிப்போர்ட் வந்து வச்சு இதில் அனிமல் ஃபேட்டு மிக்ஸாக இருக்குன்னு சொல்ல வச்சாங்க டிடிடியில் நடந்தால் டிடிடி இவ கூட பேச சொல்லுங்கள் ஏன் டிடிபி ஆஃபீஸில் உங்கள் கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் ஏன் வச்சுருக்கீங்க ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஒருவேளை அது நடந்தால் உங்கள் ஆட்சியில் தானே நடந்த மாதிரி எந்த ஆட்சியில் நடந்தாலும் இப்போ நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது வெறும் அப்போசிஷனாக கத்த முடியும் ஆனால் இன்னைக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது ஏன் அதை பற்றி விசாரணை பண்ணி தண்டிக்காமல் ப்ரெஸ் மீட் பண்ணுறது கோயிலுக்கு போய் அந்த படியெல்லாம் க்ளீன் பண்ணுறது இந்த ட்ராமா ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன் இப்போ மேலேயும் உங்கள் கவர்மெண்ட் தான் இருக்குது கீழேயும் உங்கள் கவர்மெண்ட் தான் இருக்குது இந்த என்டியில் நீங்கள் நீங்களும் பவன் கல்யாணும் மோடி சார் இருக்கும்போது நாங்கள் வந்து எந்த என்கொயரி வேண்டாம்னு சொல்லலையே ஜெகன் சார் யார சேர்மனா வச்சாங்களோ சுப்பா ரெட்டி சார் கிளியரா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு இத பத்தி விசாரணை பண்ணுங்க குற்றவாளியா கண்டுபிடிங்க அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுங்க சொல்லி அவர் சொல்றாரு சுப்பிரமணியிருக்காங்க சிபிஐ என்கொயரி நாங்க இதெல்லாம் விட்டுட்டு சும்மா பிரஸ் மீட்டு டிராமா இதெல்லாம் பண்ணிட்டே இருந்தா இது என்ன என்ன பாலிட்டிக்ஸ் ஸோ வரைக்கும் கேஸ்ட் பாலிடிக்ஸாக ப்ளே பண்ணிட்டு ஸ்டேட்டை நாஸ்தி பண்ணிட்டார் இப்போ வந்து மத பாலிடிக்ஸ் பண்ணுறாரு சந்திரபாபு நாயுடு இது கரெக்ட் இல்லை இது மீடியா கூட எக்ஸ்போஸ் பண்ணோம் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் பண்ணுற டட்டி பால்டிக்ஸை எக்ஸ்போஸ் பண்ணோம் திருமலாவில் லட்டுவில் எந்த விதமான மிக்சிங் இல்லை அது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்